இந்த வாரம் ஜேடிஸ் ரிவ்யூவில் நாம் பார்க்க போகும் படம் The Women in Room Number Ten. நெட்ஃபிளிக்ஸில் வெளியாகி இருக்கிறது. தமிழ் டப்பிங்கிலும் கிடைக்கிறது. யுஎஸ்இலிருந்து நார்வே செல்லும் உல்லாச கப்பலில் பெரும் பணக்காரர் ஆன் பெல்மர் தனது கேன்சர் இறப்பின் எதிர்பார்ப்பில் ஒரு சேரிட்டபிள் ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கப் போகிறார். அதை பற்றி எழுத எழுத்தாளர் லூரா பிளாக்லாக்கை அழைக்கப்படுகிறார். பெரும் செல்வந்தர்கள் மட்டுமே அழைக்கப்பட்டிருக்கும் அந்த கப்பலில் தனது பழைய காதலனை சந்திக்கிறார் லூரா. ஒரு இரவு ரூம் நம்பர் பத்திலிருந்து யாரோ ஒரு பெண்ணை கடலுக்குள் தள்ளிவிடுவதை பார்க்கிறார். அனைவருமே தேடி பார்த்து அங்கு யாருமே தங்கவில்லை, இது உனது ஞாபக குழப்பம் என்கின்றனர். அடுத்தடுத்து பல மர்மமான சம்பவங்கள் நடப்பதை பார்க்கிறார் லூரா. எதையுமே நிரூபிக்க முடியவில்லை. பெல்மரின் கணவர் ரிச்சர்ட் இவளது தொடர் கம்ப்ளைண்ட்ஸ்னால் கோபம் கொள்கிறார். ஒரு நாவலின் அடுத்தடுத்த பக்கங்களில் மர்மம் அதிகரித்து ஒவ்வொரு முகமூடியாக கழல அதிர்ச்சி வருமே, அது போல படம் நம்மை கட்டி போடுகிறது. ரூத் வேரின் நாவலை இயக்குனர் சோமன் ஸ்டோன் நல்ல விஷுவலோடு டைரக்ட் செய்திருக்கிறார். Definitely give a try.